ஹலோ கைஸ், சாமந்தி ஆர்டர் பண்ணவங்க எல்லாம் டிஸ்பேட்ச் பண்ணலை பண்ணலை பண்ணலைன்னு சொல்லி மெசேஜ் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேராவது கேட்குறீங்கங்க. சாமந்தி நாற்று எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் என்னன்னா, போன ஞாயிற்றுக்கிழமை தான் பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சது. கொரியர் ஆஃபீஸ், பார்சல் ஆஃபீஸ், எல்லா ஆஃபீஸுமே எல்லாருமே எந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் ஆன்லைனில் போடுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திங்கக்கிழமையிலேருந்து தான் பேக்கிங் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மூணு டு நாலு நாள் தான் ஆகியிருக்கு ஒர்க்கிங் டே ஸ்டார்ட் ஆகி. ஓகேங்களா? ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மண்டேலேருந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் டிஸ்பேச்சிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மண்டே போட்டோடனே எனக்கு வரலையே எனக்கு வரலையேன்னா பேட்ச் வைஸாக தாங்க போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எங்களால் ஒன் ஃபிஃப்டி பார்சல்ஸ் தான் பேக் பண்ண முடியும். அதுக்குள்ளே உங்களுக்கு வந்துடுச்சுன்னா நாங்கள் அப்டேட் பண்ணிவிடுவோம். இல்லை இந்த வீக்குள்ளே நாங்கள் உங்களுக்கு போட்டு முடிச்சிருவோம். ஓகேங்களா? இந்த அப்டேட் ஃபஸ்ட்டு. செகண்ட் அப்டேட், இப்போது சாப்லிங்ஸ் இல்லை, stock out, out of stock. இது எல்லாமே புக்குடு தான். ஸோ புக்கிங்க்கு மட்டும்தான் இப்போ இருக்குது. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஃப்டர் டூ மந்த்ஸ், ரெண்டு மாதம் கழித்து காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின அப்டேட்ஸ் கொடுக்குறோம். இப்போ என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். So Purnima white, yellow, red, pink, purple, இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? Ten different varieties of colours. And வந்து இருபது செடிகள். இருபது செடிகள்னால் ஒரு கலருக்கு ரெண்டு ரெண்டு நாற்றுக்கள். உங்களுக்கு வரும்போது பத்து பேக்கெட்டாக தான் வரும். இந்த பத்து பேக்கெட்டில் ஒவ்வொரு பேக்கெட்டில் ரெண்டு ரெண்டு நாற்றுகள் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே என்னோடய அப்டேட்ஸ் சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்து வந்து நாற்றோட குவாலிட்டிஸ் செக் பண்ணலாம். ஸோ எல்லாமே சூப்பர் அண்ட் குவாலிட்டியாக ரூட்டடாக இருக்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். வெயிட் பண்ணி லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரூட்டடாக இருக்கிறது தான் கொண்டு வந்திருக்கோம். நாற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ then வந்து இதை மெயின்டெனன்ஸ் எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணலாம், எந்த மாதிரியெல்லாம் மெயின்டைன் பண்ணலாம், இது என்ன வெரைட்டி, ஸோ எந்த மாதிரியான இடத்துலலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சாப்லிங்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஓப்பன் ஃபீல்டு. ஓப்பன் ஃபீல்டுனா அதிகமாக சன்லைட் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாம். தொட்டியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தொட்டியில் வைக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டியாக பார்த்து அக அகலமாக இருக்கிறத பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. தொட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சுலேருந்து பத்து இன்ச் வரைக்கும் வச்சுக்கலாம். அந்த எட்டு இன்ச்சுலேருந்து பத்து இன்ச்சு நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களா, ஒரு தொட்டியில் நீங்கள் மூணு நாற்றுக்கள் கூட நட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லை இந்த சின்ன சாப்ளிங்ஸை நான் எப்படி வச்சு வளர்க்குறதுனா, இந்த சின்ன சாப்ளிங்ஸ் வந்து அஞ்சு இன்ச்சு தொட்டியில் தான் வைக்கணும் ஃபஸ்ட்டு. கொஞ்சம் பெருசாக பெருசாக நீங்கள் பாட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
நல்ல ஒரு மண் கலவை. மண் கலவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரெட் சாயில், கோகோபித் அண்ட் தொழு உரங்கள் இது மட்டும் இருந்தால் போதும். உங்களோட பாட்டிங் மிக்ஸ் ரெடி. நீங்கள் பாட் பண்ணிடலாம். இதை வந்த உடனே நீங்கள் பாட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ பாட்டிங்க்கு சில பேர் வந்து பிளாஸ்டிக் டம்ளர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, அதுவும் கூட பெஸ்ட்டானது தான். ஏன்னா நம்ம எப்படியும் தொட்டி மாற்றி தான் ஆகணும். ஸோ அதனால் இந்த பேப்பர் கப்ஸு, வாட்டர் வாட்டர் இது இருக்கு இல்லையா, வாட்டர் பாட்டில்லாம் பாதி கட் பண்ணி அதிலெல்லாம் நட்டு வச்சுருக்காங்க. அது எல்லாமே ரொம்ப சூப்பரான ஐடியாஸ். ஸோ இது வந்து நம்ம பாட் பண்ண வேண்டிய விஷயம். இதுக்கு அதிகமாக சன்லைட் இருக்கணும். ஸோ மேக்ஸிமம் ஆஃப் சன்லைட் வந்து எயிட் ஹவர்ஸ் இருக்கலாம். மினிமமாக ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது தேவைப்படும். அப்படி இல்லைன்னா உங்கள் செடிகள் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதை நீங்கள் பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நாளைக்கு வரைக்கும் தயவு செய்து எந்த ஒரு உரமும் கொடுக்காதீங்க. என்கிட்ட வாங்குற எல்லாருமே பண்ணுற மிஸ்டேக், எல்லாருமே மீன்ஸ் ஒரு ஹண்ட்ரடில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, வந்த உடனே உரம். நான் கொடுக்குற மண் கலவையே இதுக்கு போதுமானது தான். இதில் என்பிகே, எப்சம் சால்ட்டு, டிஏபி, து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூட தொழு உரங்கள், வெர்மி கம்போஸ்ட், இது எல்லாமே போட்டு நடுறீங்க. உங்களோட பிளான்ட் வந்து வந்து கொஞ்சம் உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகி அது கொஞ்சம் உங்கள் கிளைமேட் அக்செப்ட் பண்ணிவிட்டு ரூட் ஃபார்ம் ஆகுற வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு உரமும் தர தேவை கிடையாது. கொடுத்தீங்கன்னா அது வந்து பெரிய ட்ராபேக்காக உங்கள் செடிகள் வந்து டெட் ஆகிற கண்டிஷன்ஸுக்கு கூட போகலாம். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த செடிக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா செடிகளுக்குமே நீங்கள் ஓப்பனாக நான் ஃபுல் சாயிலோட வாங்குறேனாலும் அந்த செடியுமே அவ்வளோதான். அது ஃபுல் சாயிலோட வாங்குறீங்கன்னா நீங்கள் அப்படியே வைக்க போகிறது கிடையாது, அது ரீபாட் தான் பண்ணுவீங்க. ரீபாட் பண்ணி அது உங்கள் கிளைமேட்டுக்கும் உங்கள் சாயிலுக்கும் அடாப்ட் பண்ணி அது வளர்கிற வரைக்கும் நீங்கள் தயவுசெய்து எந்த உரமும் கொடுக்காதீங்க. இதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த மாதிரியான பிளான்ட்ஸ், எவ்வளோ டிஃபிகல்ட் பிளான்ட்டாக இருந்தாலுமே நீங்கள் க்ரோ பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் எ டே ஒரு வாட்டியாவது ஊற்றிடணும். மேபி நீங்கள் காலையில் சாயந்தரம் செக் பண்ணி உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு வேளை விட்டுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் தண்ணி விட்டு ஆகணும். மறந்துட்டிங்கன்னா செடி வாட ஆரம்பிச்சிரும். ஓகேங்களா? இதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா மூணு மாதம். மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பூக்கள் வைக்கும். இப்போயே பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிரும். பட் மூணு மாதம் கழித்து உங்களுக்கு செடிகள் நல்லா பெருசாகவும் புஷ்ஷியாகவும் கிட்டத்தட்ட ஒரு செடியில் உங்களுக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பூக்கள் மேக்ஸிமம், அதுக்கு மேலே எவ்வளோ வேணால். என்கிட்ட நிஜமாவே கஸ்டமர்ஸ் கொடுத்துருக்க ரிவ்யூஸ் எல்லாம் இருக்குது. நான் அது எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ பூக்கள் விட்டுருக்கு அவங்களோட சாமந்தியில். நாட்டு சாமந்தி இது மெயினாக, ஹைப்ரிட் கிடையாது, நாட்டு சாமந்தி. ஸோ நீங்கள் இது வந்து இயர் டு இயர் வரைக்கும் நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கலாம். கட் பண்ணி ப்ரூன் பண்ணி பக்காவாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் நீங்கள் இந்த பூக்களை செடிகளை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா அப்போ இதுக்கு எந்த ஃபெர்டிலைசருமே கொடுக்க தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வந்து பத்து நாள் கழித்து இல்லைனா மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் கழித்து கூட நீங்கள் அதுக்கப்புறம் உரம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ரூட் ஃபார்மேஷனுக்காக எப்சம் சால்ட்டை கொஞ்சமாக கரைச்சி ஒரு ஒன் கிராம் அளவுக்கு கரைச்சி ஒரு லிட்டர் தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா செடிகளுக்குமே ஊற்றலாம், அதுக்கு தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பதினஞ்சு நாள் கழித்து தொழு உரங்களோ இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வர்மி கம்போஸ்ட்டோ கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஃபெர்டிலைசர்ஸ் வந்து உங்கள் செடிகளை பூஸ்ட் பண்ணி அடுத்தடுத்து துளிர் விட்டு வ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதான், ஓகேங்களா? இதுதான் ரொம்ப சிம்பிளாக அண்ட் ஈஸியாக நீங்கள் இந்த நாற்றுக்களை வளர்க்கக்கூடிய ஒரு முறை. இதை விட்டுட்டு மற்ற மற்ற இதெல்லாமே பார்த்துட்டு மற்ற யாரோ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு நிறைய உரம் போடுறது, வீட்டில் இருக்க அரிசி கழுவுன தண்ணி, அதுக்கப்புறம் முட்டை ஓடு, இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்டே இருக்காதீங்க. செடிக்கு கொடுக்கலாம், ஆனால் அது எப்பயாவது ஒன்ஸ் கொடுக்கலாம், எப்போவுமே கொடுக்காதீங்க, அது செடிகளுக்கு நல்லது கிடையாது. ஸோ இதுதான் இங்கே இருக்க சாமந்தி நாற்றுக்கள். ஸோ எவ்வளோ நாற்றுக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இது எல்லாமே ஆர்டர் தான், இப்போது எதுவுமே சேல் இல்லை, out of stock. So fresh பீஸா இது எல்லாமே ஒன் மந்த்துக்கு முன்னாடி புக் பண்ணி வச்சு இப்போது ரெடி ஆகி நாம் வந்து இப்போ போட போகிறோம். ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள், கீப் வாட்சிங். நானும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கேன். எல்லாருக்குமே கண்டிப்பாக குட்டாக சூப்பராக போய் கிடைக்கணும் கைக்கு. Thank you, see you next video.